ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை நாங்கள் மிக உறுதியாக வலியுறுத்தி வந்திருக்கின்றோம் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் நாடாளுமன்றம் இருபத்தொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கூட உள்ள நிலையில் அங்கு செல்வதற்கு முன்னதாக உள்ள மாவீரர் துயிலுமில்லத்திலும் அதனைத் தொடர்ந்து தமிழ் மக்களது முள்ளிவாய்க்கால் நினைவாலயத்திலும் வணங்கி இலட்சிய உறுதியுடன் பயணிப்போமென உறுதிப்பிரமாணத்தை எடுத்து கொண்டார்

ਮੈਂ ਉੱਥੇ ਲੱਗ ਰਿਹਾ ਕੋਈ ਇੱਕ ਹੈ ਨਾ ਅੱਬੀ ਅੱਬੀ ਬੋੜ ਕੇ ਲੱਤ ਉੱਠੋ ਉਹ ਫੂਰ ਹਨੇਰ ਹੋਣੀ ਆ ਨਹੀਂ ਨਾ ਨਹੀਂ ਬੀਚੜਾ ਇਹਨੇ ਨਹੀਂ ਨਾ ਨੀਂਗ ਬੋੜ ਨੀਂਗ ਬੋੜ ਨਾ

I <clears> do <throat> கடந்த நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு நம்முடைய அரசியல் இயக்கம் இந்த எதிர்வரம் அஞ்சு வருஷத்துக்குள்ளே செய்ய இருக்கக்கூடிய வேலையை பற்றி ஆழமாக சிந்தித்து இன்றைக்கு நாங்கள் தமிழ் தேசத்துடைய இன அழிப்பினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த முந்திவாய்க்கால் மண்ணுக்கு வந்து நாங்கள் எங்களுடைய உரிமை பயணத்துக்காக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கை தொடர்பாக சத்திய பிரமாணம் எடுக்கின்ற நோக்கத்தோடு இங்கு வந்திருக்கின்றோம் தேசம் ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் உலகமே காணாத அளவுக்கான இந்திய காலப்பகுதியிலே மிக மோசமான ஒரு இலானிட்டுக்கு உள்ளாக்கப்பட்டது அந்த முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு என்று நாங்கள் கூறுகின்ற சம்பவம் ஒரு தேசம் தன்னுடைய அங்கீகாரத்தை விரும்பி தன்னுடைய இருப்பை உறுதிப்படுத்துவதற்காக எத்தனையோ ஆண்டுகளாக விட்டு கொடுக்காமல் ஆணையை வழங்கி ஜனநாயக ரீதியாக அஹிம்சை வழியிலே தங்களுடைய ஆணையை வழங்கி அந்த ஆணையை தொடர்ச்சியாக உதாசீனம் செய்து வன்முறை கட்டி பொழுது தன்னுடைய இருப்பை பாதுகாப்பதற்கு ஆயுதம் ஏந்தி போராட வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டிருந்த சூழல்லே அந்த போராட்டத்தை அடிப்பதற்கு மக்களையும் போராட்டத்தையும் இருக்க முடியாத மக்களையும் போராட்டத்தையும் பிரிக்க முடியாத ஒரு நிலைமையை ஸ்ரீலங்கா அரசு கண்டறிந்தபொழுது ஒட்டுமொத்தமாக இனத்தையும் சேர்த்து அளிக்கிறதுக்கு முடிவெடுத்த இந்த முள்ளிவாய்க்கால் இன அளிப்பு நடைபெற்றது இந்த போராட்டம் நடைபெற்ற பொழுது அந்த போராட்டத்துக்கு மாற்று வழிகளாக ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பதிமூன்றாம் திருத்தம் மாகாண சபைகள் போன்ற பல மாற்று வழிகளை அவர்கள் தமிழ் விடுதலை புள்ளிகள் இயக்கத்துக்கு வழங்கியிருந்தோம் எம்முடைய தேசத்துடைய அங்கீகாரம் தங்களுடைய தேசத்துடைய இருப்பு ஒருபோதிலும் ஒரு ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்குள் நடைபெறாது மாறாக அந்த ஒற்றையாட்சி தங்களுடைய தேசத்தை முற்றிலும் இல்லாமல் செய்வதற்கு வழிவகிக்கும் என்ற ஒரு தெளிவான ஒரு உறுதியான நிலைப்பாட்டு இருந்த காரணத்தினாலே ஒட்டுமொத்தமாக அவ்வகையான ஒற்றையாட்சிக்குரிய யோசனைகள் முன்வைக்கின்ற பொழுது அதை நிராகரித்து வந்தது நம்முடைய விடுதலை போராட்டம் அதை நிராகரித்து வந்த பின்னணியிலே தான் அந்த போராட்டத்தையே அளிப்பதற்கு மக்களையும் சேர்த்து ஒரு முடிவெடுத்து இந்த முள்ளிபாய்க்கால் வரைக்கும் அந்த இன அளிப்பு நடைபெற்றது இன்றைக்கு தென்னிலங்கையிலே ஒரு மாற்றம் நடைபெற்றிருக்கின்ற சூழலே வடகிழக்கிலேயும் விசேஷமாக வடகிழக்கிலே அதுவும் யாழ்ப்பாணத்திலே அந்த தென்னிலங்கையிலே நடைபெற்ற மாற்றத்தை போன்று யாழ்ப்பாணத்திலேயும் ஒரு மாற்றம் நடைபெற்றதாக கூறி இன்றைக்கு தமிழ் மக்கள் ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்ற கருத்தை கூட சொல்கிற அளவுக்கு இன்றைக்கு தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் துணிஞ்சிருக்கிறார்கள் ஆகவே நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இன்றைக்கு இந்த சத்திய பிரமாணம் எடுக்கின்ற பொழுது எங்களுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கின்றது இந்த ஒற்றையாட்சியை நிராகரித்து நம்முடைய மக்களை அரசியல்மயமாக்கி இந்த ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொண்டதாக காட்ட விரும்புகின்ற அந்த முயற்சியை மிக மிகப்பெரிய அளவில் வந்து தோக்கடித்து தமிழ் மக்களுடைய உண்மையான தேசப்பற்றுடைய தேசத்துடைய அங்கீகாரத்துக்குரிய தமிழ் தேசத்துடைய இருப்பை உறுதிப்படுத்தக்கூடிய முதல்ல ஒற்றையாட்சி நிராகரிப்பு ரெண்டாவது வந்து தேசா அங்கீகாரத்துடன் சுயநிர்ணய உரிமையை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு சமஷ்டி தீர்வை நோக்கி மட்டும்தான் நாங்கள் நகர முடியும் என்ற ஒரு செய்தியை உலகத்துக்கு காட்டக்கூடிய வகையிலே நம்முடைய இயக்கம் மிக தீவிரமாக இனிவரும் காலங்களிலே இயங்க வேண்டும் என்றது இந்தியா இந்தியான் கட்டாய கடந்த பதினஞ்சு வருஷமாக நாங்கள் எங்களுடைய கொள்கைகளையும் நம்முடைய மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளையும் விட்டுக் கொடுக்காமல் தொடர்ச்சியாக செயல்பட்டு வந்திருக்கின்றோம் நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு மக்களோடு தோலுக்குத்தோல் நின்று அவர்களுடைய அன்றாட பிரச்சனைகளாக இருக்கலாம் அவர்கள் இருக்கக்கூடிய அடக்குமுறையாக இருக்கலாம் அது அனைத்துக்கும் எதிராக அவர்களோடு தோலுக்குத்தோல் நின்று நாங்கள் அவர்களோடு போராடியும் இருக்கின்றோம் ஆனால் அதை தாண்டியும் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆபத்துகளை உணர்ந்து நம்முடைய இயக்கத்துடைய செயல்பாடுகள் இதுவரைக்கும் காணாத அளவுக்கு நாங்கள் பலப்படுத்த வேண்டும் நாங்கள் எங்களுடைய முயற்சிகளை ரெண்டு மூன்று நாலு மடங்கால வந்து பெருப்பிக்க வேண்டும் அதை செய்வதன் ஊடாக மட்டும்தான் நாங்கள் தெற்கில் இருக்கக்கூடிய இனவாத சக்திகளுடைய இந்த நோக்கத்தை தோக்கடிக்கக்கூடியதாக இருக்கும் அந்த வகையிலே அந்த வாக்குறுதியை நம்முடைய அரசியல் இயக்கத்துடைய அனைத்து உறுப்பினர்களும் இங்கே இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தூவிக்கு முன்னால் நாங்கள் எடுத்திருக்கின்றோம் அந்த கடமையை எங்கள் எங்களுடைய மாவீரர்களும் எங்களுடைய பொதுமக்களும் தியாகம் செய்ததை உண் போகாமல் வைக்கிறதுக்கு நாங்கள் நிச்சயமாக செய்து முடிப்போம் என்று கூறிக்கொள்ள விரும்புகிறோம் அத்தோடு கடந்த பதினைஞ்சி வருஷங்களாக நம்முடைய அரசியல் இயக்கம் முள்ளில முள்ளிவாய்க்கால நிறைவேறின தமிழின படுகொலைக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை நாங்கள் மிக உறுதியாக வலியுறுத்தி வந்திருக்கின்றோம் ஐநா மனதின்மை பேரவையிலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களுடைய பலவீனங்களை நாங்கள் நம்முடைய மக்களுக்கும் சர்வதேச மட்டத்திலேயும் எடுத்துக்காட்டிருக்கின்றோம் அதனுடைய அதனுடைய இயலாமை நாங்கள் கடந்த பதினைஞ்சி வருஷமாக அனுபவி அனுபவித்து வந்திருக்கின்றோம் என்றால் இதுவரைக்கும் தமிழ் மக்களுடைய உரிய குற்றவியல் விசாரணை எதுவும் நடைபெறாமல் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கும் தன்னுடைய இராணுவத்துக்கும் இந்த படுகொலையை நடத்தின முப்படைகளுக்கும் ஒரு கால ஆவாசத்தை தான் இந்த பதினஞ்சு வருஷம் அமைந்துள்ளது அந்த வகையில் நாங்கள் தொடர்ந்து உங்களுடைய மக்கள் நம்முடைய மக்களை அரசியலமயப்படுத்துகின்ற அதே சமயம் நம்முடைய மக்களுடைய முழு பலத்தையும் அணி திரட்டி ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்று நடத்துவதற்கு விசேஷமாக இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதற்குரிய அழுத்தங்களும் வேறு வேறு சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தக்கூடிய அரங்குகளுக்கு இலங்கையை கொண்டு செல்வதற்கு முன்னுடைய உங்களுடைய உங்களுடைய பயணம் இன்னும் தீவிரமடையும் என்பதையும் நாங்கள் இந்த இடத்துல வந்து சுட்டிக்காட்ட விரும்புகிறோம் மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க தேங்க்யூ